இந்தியாவின் போர் குதிரை என்று அழைக்கப்படும் MiG-21 ரக போர் விமானங்கள் விமானப்படையிலிருந்து விரைவில் விடைபெற உள்ளன. கார்கில் முதல் ஆபரேஷன் சிந்தூர் வரை அதனின் சாதனைகள் பற்றி விரிவாக பார்க்கலாம்.
இந்தியாவின் முதல் supersonic fighter jet என்றால் அது MiG-21 ரக போர் விமானங்கள்தான். 1960 மற்றும் 70 காலகட்டங்களில் இந்திய வான்படையை பலப்படுத்திய இவ்வகை போர் விமானங்கள் தற்போது ஓய்வை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. ரஷ்ய தயாரிப்பான MiG-21 ரக போர் விமானங்கள் 1963ஆம் ஆண்டு இந்திய விமானப்படையில் கைகோர்த்தவை. முக்கிய ராணுவ நடவடிக்கைகளில் பக்கபலமாக இருந்த இவ்வகை விமானங்கள் அதன் செயல்பாடுகளால் இந்தியாவின் முதுகெலும்பாகவே வர்ணிக்கப்பட்டன. சோவியத் ரஷ்யா, இந்தியா சேர்ந்து 1955ஆம் ஆண்டு முதல் மொத்தம் 11,496 MiG-21 ரக போர் விமானங்களை தயாரித்தன. இதில் 840 விமானங்கள் இந்தியா தரப்பிலும் 10,645 MiG-1 விமானங்களை சோவியத் ரஷ்யா தரப்பிலும் கட்டமைக்கப்பட்டன. 4 கண்டங்களில் சுமார் 60 நாடுகள் MiG-21 விமானங்களை பயன்படுத்தி வந்த நிலையில் 1986ஆம் ஆண்டு கடைசியாக அதன் தயாரிப்பு நிறுத்தப்பட்டது. 1965 மற்றும் 1971ஆம் ஆண்டு நடந்த இந்தியா பாகிஸ்தான் போர் முதல் 1999ஆம் ஆண்டு நடந்த கார்கில் போர் வரை MiG-21 ரக போர் விமானங்கள் இந்திய வான் பாதுகாப்பின் அரணாக திகழ்ந்தவை. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற பாலக்கோட் தாக்குதலின் போது பாகிஸ்தான் தீவிரவாத முகாம்கள் மீது துல்லிய தாக்குதல் நடத்த MiG-21 ரக போர் விமானம் பயன்படுத்தப்பட்டது. இந்திய விமானப்படை விங் கமாண்டர் அபிநந்தன் பயன்படுத்திய இவ்வகை விமானம் அப்போது சுட்டும் வீழ்த்தப்பட்டது. புகழ்பெற்ற வரலாற்றை கொண்டிருந்தாலும் அடிக்கடி விபத்தில் சிக்குவது தொடர்கதையான நிலையில் அவற்றை சேவையிலிருந்து அகற்ற முடிவெடுக்கப்பட்டது. எனினும் Tejas Mk1A ரக போர் விமானங்களின் உற்பத்தி தாமதமானதால் அதன் பயன்பாடு சிறிது காலம் நீட்டிக்கப்பட்டிருந்தது. கடைசியாக 2023ஆம் ஆண்டு அக்டோபரில் நடைபெற்ற விமானப்படை நாள் அணிவகுப்பில் MiG-21 விமானங்கள் பங்கேற்றன. MiG-21 ரக போர் விமானங்களுக்கு பதில் இந்தியாவிலேயே தயாரிக்கப்படும் இலகு வகை போர் விமானமான Tejas Mk1A சேவையில் இணைக்கப்பட உள்ளது. Malaimurasu செய்திகள் தொலைக்காட்சிக்காக சண்முகவேல் சித்தார்த்தன்.